அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாய் வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, இனிய குழந்தைகளே, புனிதமான ஹஜ்ஜு கடமைக்கு ஹாஜிகள் அணிவகுத்து செல்லக்கூடிய நேரம் இது. உலகமெங்கிலும் இருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இறைவனுடைய ஆலயம், மனிதன் இறைவனை வணங்குவதற்காக இந்த பூமியின் மேல் முதன் முதலாக எழுப்பப்பட்ட அல் பைத்துல் அத்தீக், பழமையான இல்லம் என்று அருள்மறை திருக்குரான் பெயர் சூட்டி இருக்கின்ற காபத்துல்லாவை நோக்கி அணியணியாக மக்கள் செல்லக்கூடிய நேரம் இது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன் அல்ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்கிற முழக்கத்தை விண்ணதர முழங்கிக் கொண்டு ஹாஜிகள் அணிவகுத்து செல்லக்கூடிய நேரம் இது. இந்த இனிமையான நேரத்தில் செல்லக்கூடிய ஹாஜிகள் ஒன்றை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு இந்த உலகத்தில் அனைவருக்கும் கிடைத்து விடுவதில்லை. மன்னாதி மன்னர்களெல்லாம் இந்த வாய்ப்பை பெறாமலேயே மண்ணுக்குள் போய் சேர்ந்து விட்டார்கள். இந்த வாய்ப்பு பணம் இருந்தால் ஹஜ்ஜுக்கு போய்விடலாம், உடல் ஆரோக்கியம் இருந்தால் போய்விடலாம் என்பதெல்லாம் வெற்று சொற்கள். இறைவன் நாடியவர்கள் மட்டும்தான் அந்த புனிதமான பூமியிலே கால் வைக்க முடியும் என்பதுதான் உண்மை. நான் சில பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு செய்தியை படித்தேன். இந்தியாவிலே மிகவும் புகழ்மிக்க பட்டு ஆடைகளிலே பனாரஸ் பட்டு என்பது ரொம்ப உயர்வானது, சிறப்பானது. அதன் மகிமையை நீங்கள் அறிவீர்கள். இந்த பனாரஸ் பட்டு தயாரிக்கப்படக்கூடிய இடத்துக்கு ஒரு ஆங்கில பத்திரிகையினுடைய நிருபர் சென்றிருந்தார். அந்த பட்டு எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை பார்ப்பதற்காக வேண்டி, அதற்கென்ன அவ்வளவு பெரிய மகிமை என்று பார்த்து விடலாம் என்று போயிருந்தார். அங்கே கைத்தறியின் மூலமாகத்தான் அந்த பட்டாடை தயாரிக்கப்படுகிறது. பட்டாடை தயாரிக்கப்படுகிற பனாரசுக்கு சென்று பார்த்தால் எல்லா வீடுகளிலும் அந்த பட்டு துணி தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த ஊருக்கு சென்ற அந்த பெண்மணி பத்திரிகை நிருபர் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று பார்க்கிறார். எல்லா வீடுகளிலும் இளம் பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், பருவ வயதை அடைந்த பெண்கள் அந்த துணிகளை நெய்து கொண்டிருக்கிறார்கள், தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பக்கத்திலே ஒரு உண்டியலும் இருக்கிறது.
இந்த பெண்மணி எப்படி இந்த இழைகள் உருவாக்கப்படுகின்றன, எப்படி தயாரிக்கப்படுகின்றன என்பதையெல்லாம் தெரிந்துவிட்டு, கலைநயமிக்க பட்டு துணிகள் எப்படி உருவாக்கப்படுகின்றன என்பதையெல்லாம் பேட்டி எடுத்துவிட்டு, எல்லா வீடுகளிலும் இப்படி ஒரு உண்டியல் இருக்கிறதே, இது எதற்காக வேண்டி இந்த உண்டியல் என்று கேட்கிறார். அப்போது எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய இளம் பெண்கள் சொன்ன ஒரு பதில், ஒரே விதமான பதிலை சொன்னார்கள். என்னவென்றால், நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி நாங்கள் உண்டியலிலே பணம் சேர்த்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அந்த கேள்வியை கேட்கும்போது, எதற்காக இந்த உண்டியல் என்று கேட்கும்போது அந்த பெண் நிருபர் நினைக்கிறார், இந்த பதில் இப்படித்தான் வரும் என்று. எப்படி என்றால், எங்களுடைய திருமணத்துக்காக நாங்கள் பணம் சேர்க்கிறோம் என்றுதான் பதில் வரும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் அவர் எதிர்பார்க்காத இந்த பதிலை கேட்டவுடனே கொஞ்சம் வியப்படைந்தார், அதிர்ச்சி அடைந்தார். ஏன் திருமணத்துக்காக பணம் சேர்க்கிறோம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றல்லவா நான் எதிர்பார்த்தேன், திருமணத்தை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஆசை இல்லையா, அக்கறை இல்லையா என்று கேட்டபோது அந்த பெண்மணிகள் எல்லோரும் சொல்லியிருக்கின்றார்கள் ஒருமித்த குரலிலே, நாங்கள் இறை இல்லத்துக்கு சென்று எங்களுக்கு ஒரு ஒழுக்கமான நல்ல கணவன், எங்களை வைத்து காப்பாற்றுகின்ற, எங்களிடத்தில் கண்ணியமாக நடத்தக்கூடிய, எங்களை நடத்தக்கூடிய ஒரு கணவன் எங்களுக்கு வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வோம், இறைவன் எங்களுக்கு அந்த கணவனை, அப்படிப்பட்ட ஒரு கணவனை தருவான் என்று சொல்லியிருக்கிறார்கள். கொஞ்சம் ஒரு நிமிடம் எண்ணி பார்க்க வேண்டும். இறைவன் நாடினால் வறுமை வறுமையிலே வாடி வதங்குகின்ற ஒரு ஏழைக்கும் அந்த வாய்ப்பை தருவான். ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் எனக்கு தெரிந்த ஒரு நபர், ஒரு ஏழை, அவர் திருநெல்வேலி மாவட்டங்களில் வீதிகளிலே பாவு நெய்து கொண்டிருப்பார்கள். வீடுகளில் பாவு நெய்வார்கள். அந்த பாவு தயாரிக்கப்படக்கூடிய நூட்களை எல்லாம் பசை ஏற்றி வெயிலில் அதை காய வைத்து அதற்கு முறமுறப்பு ஏற்றி அதில் தான் அந்த துணிகளை, கைலிகள் தயாரிப்பார்கள், லுங்கி தயாரிக்கப்படும். அந்த வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு பாவு, அவர் அந்த பணியை ஒரு பாவு ஆற்றினால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் இரண்டு ரூபாய். அந்த இரண்டு ரூபாயில் ஒரு ரூபாயை சேகரித்து, ஒரு ரூபாயை செலவுக்கு வைத்துக் கொண்டு பணம் சேகரித்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக பணம் சேகரித்து அவர் ஹஜ்ஜுக்கு போய்விட்டே திரும்பி வந்து விட்டார். இதற்கு நேர்மாறாக உலகத்தில் எவ்வளவு பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். அந்த செல்வந்தர்களுக்கெல்லாம் பலருக்கு செல்ல வேண்டும் என்கிற மனமே இல்லாமல் இருக்கின்றார்கள். பணம் இருந்தும் ஆரோக்கியம் இருந்தும் செல்ல வேண்டும் என்கிற மனம் இல்லாமல் இருக்கின்றார்கள். பலருக்கு மனம் இருக்கிறது, பணம் இல்லை, அவர்களாலும் செல்ல முடிவதில்லை. இந்த பயணம் ஒரு வினோதமான பயணம். காசு இருந்தாலோ ஆரோக்கியம் இருந்தாலோ போய்விட முடியும் என்பதல்ல. முதலாவது ஆசை இருக்க வேண்டும். இறையிலத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆசை, பிறகு பேராசையாக பேரார்வமாக அதை வளர்த்து இறைவனிடத்திலே கையேந்தி அழுது மன்றாடி கேட்டால் இறைவன் அந்த வாய்ப்பை நிச்சயமாக மனிதனுக்கு வழங்குவான். நான் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு சொல்வதுண்டு, நீங்கள் செய்த எந்த நன்மையினால் இவ்வளவு பெரிய வாய்ப்பை நீங்கள் பெற்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது.
நீங்கள் ஒரு ஏழைக்கு பணம் கொடுக்க முற்படுகிற போது இந்த பாய் நமக்கு பத்து ரூபாய் தருவார் என்று அந்த ஏழை நினைத்திருப்பான். நீங்கள் நூறு ரூபாய் தூக்கி கொடுத்துருப்பீங்க. அந்த இன்ப அதிர்ச்சியில் அவன் உங்களுக்காக கையேந்தி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்திருப்பான். அல்லது உங்களுடைய பெற்றோர் மனங்குளிரக்கூடிய வகையில் நீங்கள் அவர்களுக்காக உபகாரம் செய்திருப்பீர்கள். அல்லது ஒரு ஊர் மக்கள் தண்ணீருக்காக ஏங்கி இருக்கிற போது அந்த மக்களுக்கு நீங்கள் தண்ணீர் ஏற்பாடு செய்து கொடுத்து, ஏதோ ஒன்று நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெரிய நன்மையின் காரணமாகத்தான் அந்த இல்லத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பணத்தாலோ உங்களுடைய ஆரோக்கியத்தாலோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களாலோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவில்லை. நீங்கள் செய்த ஏதோ ஒரு நன்மை, இறைவனுக்கு அந்த நன்மை பிடித்து விட்டது. அதனால் தான் தன்னை வணங்குவதற்கு முதன் முதலாக பூமியின் மேல் எழுப்பப்பட்ட அந்த பழமையான இல்லத்தை வந்து சந்திப்பதற்குரிய வாய்ப்பை இறைவன் வழங்கியிருக்கின்றான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேறு எந்த காரணமும் அதற்கு கிடையாது, ஆன்மீக காரணங்களை தவிர. எனவே ஹாஜிகளுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் காபத்துல்லா என்கிற இறை இல்லத்தை நீங்கள் பார்த்த மாத்திரத்தில் முதன் முதலாக நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இறைவா, இந்த அற்ப அடியானுக்கும் இந்த வாய்ப்பை நீ தந்து விட்டாயே என்று இறைவனுக்கு நீங்கள் மனமுருகி உளமாற நன்றி செலுத்துங்கள். இறைவன் சொல்கின்றான், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் மென்மேலும் நான் உங்களுக்கு அதிகமாக தருவேன் என்கின்றான். அந்த புனிதமான பூமிக்கு மென்மேலும் நீங்கள் அடி அடிக்கடி அதிகமாக சென்று வருவதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், சென்று திரும்பக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ஆசைப்படுவது அதற்குத்தான். மறுபடி மறுபடி செல்ல வேண்டும் என்கிற ஆசை என்கிற ஆசையுடைய உள்ளத்தில் இருக்கும் காரணம், அந்த மண்ணுக்கு, அந்த ஆலயத்துக்கு, அந்த இல்லத்துக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு உண்டு. அப்படி செல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் இறைவனுக்கு அதிகமாக நன்றி செலுத்துங்கள். நன்றி செலுத்துவதன் மூலம் இறைவனை நீங்கள் சந்தோஷப்படுத்துங்கள், இறைவனுக்கு நீங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்துங்கள். மீண்டும் மீண்டும் அந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தருவான். எனவே யாருடைய பயணமும் அவருடைய திறமையால் அவர்களுக்கு கிடைத்ததல்ல, இறைவன் புரிந்த மிகப்பெரிய அருள். இந்த அருளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அங்கே சென்று அந்த புனிதமான இல்லத்துக்கு அருகில் வசிக்கக்கூடிய காலகட்டங்களில் இறை வணக்கத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை பெற்ற நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.